நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அதிமுக அணையும் விளக்கு அடித்து சொன்ன அண்ணாமலை. பிரதமர் மோடி அவர்கள் கன்னியாகுமரி வந்தாலும் வந்தாரப்பா. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கட்சிகளும் பிரதமர் மோடி அவர்களைத்தான் விமர்சனம் பண்றாங்க. மோடி அவர்களை அப்படி விமர்சனம் பண்ணுவதற்கு என்ன இருக்கிறது? உண்மையாகவே விதி மீறல் தானா? அதில் எல்லாம் தாண்டி நேத்து கோட்டை பைரவர் கோயிலுக்கு வந்து நம்முடைய அமித்ஷா அவர்கள் சாமி தரிசனம் பண்ணியிருக்கிறாரு. அவருடன் அண்ணாமலை போயிருக்கிறாரு. அந்த சாமி தரிசனத்துக்கு பிறகு பத்திரிகையாளர் சந்தித்திருக்கிறார் அண்ணாமலை. அந்த தருணத்தில் கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவர்கள் ஜெயிப்பாரா இல்லையா என்ற கேள்விக்கும் பதிலளித்திருக்கின்றார். தமிழகத்தில் பாஜக எத்தனை இடங்களில் வெற்றி பெறும் என்ற விஷயத்தையும் அடித்து சொல்லியிருக்கின்றார். எல்லாவற்றையும் விரிவாகவே பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக நம்முடைய நண்பர்கள் கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்க்குறீங்க. விவசாயியை சப்ஸ்கிரைப் பண்ணால் என்ன ஆகிட போகுது? காசாக போக போகுது, இல்லை எனக்கு என்ன காசாக வரப்போகுது? ஒரு சப்போர்ட்டுங்க, விவசாயிக்கு பின்னாடி இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த விவசாயி குடும்பத்தில் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இணைஞ்சிடுங்க. முதல்ல அதிமுக அணைகின்ற விளக்கா ஏன் அண்ணாமலை அவர்கள் இந்த விமர்சனம் வச்சாரு அப்படின்னு கொஞ்சம் பார்க்கின்ற பொழுது கடுமையான விமர்சனம் பாஜக மீது ஜெயக்குமார் அவர்கள் வச்சாரு. அதை பத்திரிகையாளர் கேள்வி கேட்பாங்க. அதுக்கு தான் அண்ணாமலை அவர்கள் சொல்லுவார், அணைகின்ற விளக்கு பளீர்னு தான் எரியும். அதனால தான் இத்தனை நாளும் பாஜக மீது கடுமையான விமர்சனம் வைக்காத அதிமுகவினர் இன்னைக்கு பாஜக மீது கடுமையான விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லுவார். கடுமையான விமர்சனங்கள் வைத்தால் அதிமுக அழிய போகுதா? இதை ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒரு கட்சி இன்னொரு கட்சியை கடுமையாக விமர்சனம் பண்ணுகின்ற போது அந்த கட்சி மீண்டும் அதிமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணும். இப்படி கடந்த கால அரசியல் எல்லாவற்றையும் நாம் பார்க்கின்ற பொழுது அரசியல் களத்தில் ஒரு கட்சி நிலைத்திருக்க வேண்டும் என்றால் தொடர்ச்சியாக ரெண்டு கட்சிகளோ அல்லது மூன்று கட்சிகளோ ஒரு கட்சியை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி விமர்சனங்கள் எழுந்து கொண்டே இருக்கின்ற போதுதான் மக்கள் மத்தியில் அந்த கட்சியானது இருந்து கொண்டே இருக்கும். கடுமையான விமர்சனம் வைப்பதனாலேயே அந்த கட்சி அழிஞ்சு விடுன்னு சொன்னால் அது தப்புங்க. ஏன்னா காங்கிரஸை வீழ்த்தி திமுக வெற்றி பெறுகிறது, பிறகு திமுகவை வீழ்த்தி அதிமுக வெற்றி பெறுகிறது. தொடர்ச்சியாக மூன்று முறை வெற்றி பெறுகிறது. எப்படி முட்டி போட்டு பார்த்தா கூட அதிமுக வீழ்த்துற மாதிரி இல்லை. ஆனால் திமுக உயிர் வாழ வேண்டும் என்றால் அதிமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் அவர்கள் எம்ஜிஆர் மீது பெருசா யாரும் குற்றச்சாட்டு வைக்க மாட்டாங்க. ஆனால் எம்ஜிஆர் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களையும் நம்ம கலைஞர் அவர்கள் கண்ணாபண்ண விமர்சனம் பண்ணார். அதிமுக விமர்சனம் பண்ணார், எம்ஜிஆர் அவர்களை கூட விமர்சனம் பண்ணார் மலையாளி என்று சொல்லிவிட்டு. ஏன் அரசியல் களத்தில் ஒரு கட்சி உயிரோடு இருக்கணும், மக்கள் மத்தியில் பேசுபடு பொருளாக இருக்கணும்னா ஒரு கட்சி தப்பு பண்ணுதோ இல்லையோ இன்னொரு கட்சியை கடுமையாக விமர்சனம் வைக்கணுங்க. அந்த டெக்னிக்கில் நம்ம கலைஞர் அவர்கள் கையில் எடுத்ததன் காரணமாகத்தான் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டு காலத்துக்கு பிறகு மீண்டும் திமுக ஆட்சி கட்டில வந்தது. அதனால ரெண்டு கட்சிகள் கடுமையான வார்த்தை பிரயோகம் செஞ்சுக்கிட்டாவே வந்து அந்த கட்சி அழிய போகுது அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. இப்போ அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தோத்து போச்சுங்க. மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவாக இருந்தாலும் சரி, மக்கள் மத்தியில் இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, அதிமுக பற்றி தான் விவாதம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எப்போ நம்முடைய பன்னீர்செல்வம் அவர்களை வந்து அதிமுக விட்டு எடப்பாடி பழனிசாமி நீக்கினாரோ அன்னைக்கிலிருந்தே ஊடகம் பொறுத்த வரைக்கும் அதிமுக இணையுமா இல்லையா அப்படின்னு பேசுபடு பொருள். இப்போ பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்த பிறகு ஏன் திடீர்னு பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்தாங்க அப்படின்னு ஒரு விவாதம். இப்போ பாஜகவை நேரடியாக எதிர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க, கடுமையான விமர்சனம் வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து அந்த கட்சி அழிய போது அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் வச்ச பிறகு இன்னைக்கு ஊடகம் முழுவதுமே சரி அதிமுக தான் ஆக்கிரமிப்புல இருக்குதுங்க. ஆளுங்கட்சியான திமுக பற்றி பெருசா எந்த ஊடகம் விவாதம் நடத்தின மாதிரி எனக்கு தெரியலிங்க. மக்கள் முன்பாக ஊடகம் பேசுது, எதிர்கட்சிகள் பேசுறாங்க, ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவும் அதிமுக பற்றி பேசுது. இப்படி நாலாபுறமும் அதிமுக மீது பயங்கர குற்றச்சாட்டுகள் வச்சுட்டு இருக்கின்ற போது அதிமுக இருக்கிறவங்களும் வெளியே போயிட்டு எடப்பாடி பழனிசாமி மீது விமர்சனம் வைக்கின்ற பொழுது மக்கள் மத்தியிலிருந்து அதிமுகவை அப்புறப்படுத்திட முடியுமா? எப்போதும் அதிமுக தான் பேசுபடு பொருளா இருந்தா அந்த பேசுபடு பொருள் மக்களும் பேச மாட்டாங்களா? அதனால கடுமையான விமர்சனங்களும் வார்த்தை போர்களும் ஒருத்தர் ஒருத்தர் மோதிக்கொள்ளுகின்ற போது களத்துல அதிமுக தான் இருக்குது அப்படின்ற எண்ணம் தான் மக்கள் மத்தியில் உருவாகும். அதனால கடுமையான விமர்சனத்துக்கு பிறகு அதிமுக அணைய போகுது அப்படின்னு அண்ணாமலை சொல்வதும், ஜூன் நான்குக்கு பிறகு அதிமுக எத்தனை இடங்கள் வெற்றி பெறுகிறது, அந்த கட்சி எங்கே இருக்க போது, எவ்வளவு வாக்கு சதவீதம் பெற போகுதுன்றதையும் நம்ம பார்க்கலாம். நாம எவ்வளவு வெற்றி பெற போறோம், நாம எங்க இருக்க போறோம் அப்படின்ற விஷயத்தையும் பார்க்கலாம். அதிமுக அழிந்து போய்விட்டது, எங்க இருக்குது அந்த கட்சி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதிமுக எங்க இருக்குது என்று கேட்கின்ற பொழுதே அண்ணாமலை அவருடைய நாவல் இருக்குது அதிமுக. அண்ணாமலை தான் அதிமுகவை காப்பாத்திட்டு இருக்காரு. தொடர்ச்சியாக அதிமுகவையும் அதிமுக தலைவர்களையும் பொது வெளியில பேசி பேசி அதிமுக தொடர்பாக, அதிமுக கொள்கை தொடர்பாக விவாத பொருளை வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இன்னைக்கு திமுகவிலிருந்து அதிமுகவிலிருந்து காங்கிரஸில் இருந்து எல்லா கட்சிகளும் ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவ தலைவரா இல்லையா என்ற விஷயத்தை விளக்கமளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதிமுக எதிராக பேசினவங்க கூட இன்னைக்கு அதிமுக ஆதரவாக பேசி ஜெயலலிதாலாம் எப்பேற்பட்ட ஆன்மீக தலைவர், அவர் போய் இந்து மத தலைவரா இந்துத்துவா தலைவரா அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் வைத்து அதிமுக கடந்த காலத்தில் எப்படி பயணிச்சது, ஜெயலலிதா அவர்கள் எப்படி பயணிச்சாங்க, அண்ணாமலை வைக்கின்ற குற்றச்சாட்டுக்கும் ஜெயலலிதா அவர்கள் வாழ்ந்ததுக்கும் என்ன சம்பந்தம் என்று சொல்லிட்டு பெரிய ஆராய்ச்சியை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ ஜெயலலிதா பற்றி மக்களிடையே போய் சேருவதற்கு அண்ணாமலை அவர்களே காரணமாயிட்டாரு. அதனால கடுமையான விமர்சனம் வைப்பதனால அதிமுக அழிகிறது, அணைகின்ற விளக்கு என்று சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. மீண்டும் மக்கள் முன்பாக அதிமுகவை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கின்றார் அண்ணாமலை. அதுக்கே அதிமுக காரங்க நன்றி சொல்ல வேண்டும். சரிங்க, பாஜக எத்தனை இடத்துல வெற்றி பெறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பாமக பாஜக கூட்டணி கிட்டத்தட்ட இருபது இடங்களுக்கு மேலாக வெற்றி பெறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கின்றார். அதிமுக பொறுத்த வரைக்கும் அதிக சதவீத வாக்குகளை வாங்கும், முப்பத்தஞ்சு சதவீதம் அப்படிதான் பேசப்படுகிறது. சரி, கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவாரா இல்லையா, அதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னு பார்க்கும்போது, நாங்கள் கோயம்புத்தூர்ல நல்லா வேலை பார்த்துருக்கோம், முருகானந்தம் கூட இருக்காரு, தஞ்சாவூர்ல நின்று இருக்காரு, அவரும் வேலை பார்த்துருக்காரு, மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பெரிய வெற்றியுடன் போய் ஆட்சி அமைப்பார். அவருடைய ஆட்சியில் நாங்கள்லாம் ஒரு பங்களிப்பு இருக்க வேண்டும். பத்தாண்டு காலமாக தமிழகத்திலிருந்து பெரிய பங்களிப்பு எதுவும் கிடையாது. ஆனால் இந்த முறை பெரிய ஒரு பங்களிப்பு இருக்கும் என்று நம்புகிறோம். கோயம்புத்தூர் மக்களோ இல்லை தமிழக மக்களோ எங்களுக்கு வாக்களித்திருப்பாங்க என்று நம்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு நம்பிக்கையை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. ஆனால் வெற்றி பெற்றால் தமிழகத்துக்கு இந்த முறை ரெண்டு மூணு கேபினட் அமைச்சர் கண்டிப்பாக இருக்கும். இது வரைக்கும் இணையமைச்சர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. ஆனால் இந்த முறை வெற்றி பெற்றால் கேபினட் அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அதுவும் அதிமுக பலவீனமாக இருக்கிறது அப்படின்னு மக்கள் மத்தியில் பேச்சு அடிபடுகின்ற இந்த தருணத்தில் இது நாடாளுமன்ற தேர்தல் என்பதனால பாஜக வாக்களிக்கலாம் என்ற மனநிலை மக்களிடையே இருப்பதனால கண்டிப்பாக கோயம்புத்தூர்ல அண்ணாமலைகள் நினைக்கிற மாதிரி வெற்றி பெறுவார். அதுவும் ஒரு மாநில தலைவராக அண்ணாமலை அவர்கள் உயர்ந்து நின்ற பிறகு நம்ம ஆளுப்பா நம்ம ஓட்டு போடலாம்பா அப்படின்ற ஒரு எண்ணம் மண்ணின் மைந்தனாக இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு கொங்கு மண்டலத்தில் ஒரு நல்ல ஆதரவு இருக்குது. ஆனால் நிச்சயமாக கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவார், அதை மாற்றுக்கிறது கிடையாது. பாஜக நம்ம பாமகவுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ் சொல்ற மாதிரி இருபது இடங்களை வெற்றி பெறுமா அப்படின்னு பார்க்கும்போது பெரிய அறிமுகம் வாய்ந்த பிரபல்யமான தலைவர்களை வந்து பார்த்தீங்கன்னா பாஜக வேட்பாளராக போட்டிருக்குது. திமுக எப்படி போட்டிருக்குதோ அதற்கு இணையாக வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவும் வேட்பாளர்களை போட்டிருக்குது. அதோடு இல்லாமல் பிரச்சாரம் என்பது அதிமுகவை விட திமுகவை விட பாஜக நன்றாகவே பண்ணாங்க. அதனால் இருபது தொகுதிகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கோ இல்லையோ, ஆனால் அந்த இருபது தொகுதியில் இரண்டாம் இடம் பிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது பாஜக பாமக கூட்டணி. எங்கள் ஊரை அடிப்படையாக வைத்து நான் சொல்கிறேங்க, பாஜக பாமக தான் முதலிடத்துல வரும், இரண்டாம் இடத்துல அதிமுக வரும், மூன்றாம் இடத்துல திமுக வரும். எங்கள் ஊரினுடைய வாக்குப்பதிவு வைத்து நான் சொல்கிறேங்க, இது தமிழகம் முழுவதும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக வட மாவட்டங்கள் முழுவதுமே வந்து பாமக இந்த தருணத்தில் நல்லா வருவாக இருக்குது. அன்புமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் சாதி அரசியலை விட்டுட்டு வளர்ச்சி அரசியலை பேசியிருக்காரு. அதே மாதிரி தான் நம்ம அண்ணாமலை அவர்களும் வந்து எந்த விதமான மத அரசியலும் இல்லாமல் வளர்ச்சி அரசியலை பற்றி பேசினார். திமுக மூன்றாண்டு காலம் வந்து இந்த தமிழக மக்களுக்கு என்ன செஞ்சிருக்குது, என்ன செஞ்சிருக்க வேண்டும் என்ற விஷயத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தாரு. அதுலேயும் தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாகத்தான் என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தை முடித்தார். தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒவ்வொரு பெரிய நகரத்துக்கும் போய் மக்களை சந்தித்திருப்பதனால அண்ணாமலையுடைய பேரானது பட்டி தொட்டியெல்லாம் போய் சேர்ந்தது. ஸோ அந்த சூட்டோட சூட்டு தேர்தல் நடந்திருப்பதனால எனக்கு தெரிந்து பாஜக வெற்றி பெறுகிறதோ இல்லையோ, ஆனால் பாஜக அதிக அளவில் வாக்குகளை வாங்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது.
ஸோ இந்த வாக்கு சதவீதத்தை வைத்து அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாஜக சாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது உண்மையான ரிப்போர்ட்டு, எந்தவித புகழ்ச்சிக்கும் இல்லை. சரி, கன்னியாகுமரியை பற்றி பார்க்கலாமா? இன்னைக்கு கன்னியாகுமரியில் மோடி அவர்கள் வந்து தியானம் பண்ணுறாரு. கட்சிக்காரங்களுக்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. அதுவும் தேர்தல் விதிமுறையை மீறி மோடி அவர்கள் வந்து தியானம் பண்ணுறாரு அப்படின்னு காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் இது விதிமீறலா அப்படின்னு கேட்கும்போது, இது என்ன விதிமீறல? இது விதிமீறலே கிடையாதுங்க. ஏன்னா ஒரு தனியார் அமைப்பு என்பது விவேகானந்தர் பாறை நினைவு மண்டபத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வகிக்குது. அவங்க தான் கட்டினாங்கன்னு வச்சுங்களேன். அவங்க மோடி அவர்களை ஒரு விழாவுக்கு கூப்பிட்டுருக்காங்க. இப்போ நாம கூட தான் தேர்தலெலாம் முடிந்து சுற்றுலா போகிறோம், வெளிநாடுக்கு போகிறோம், ஊட்டி கொடைக்கானல் போகிறோம். ஆனால் அங்கே போய் உட்காந்து ஓய்வெடுக்கிறோம், எதையும் பேசுவது கிடையாது. அதெல்லாம் வந்து அரசியல் பிரச்சாரமாக எடுத்துக்கொள்ள முடியுமா? தமிழகத்தில் பெரும்பான்மையான தலைவர்கள் எல்லாரும் தான் டூர் போனாங்க. அந்த மாதிரி மோடி அவர்கள் தான் டூர் வந்திருக்கிறாரு. அதை அப்படி தான் பார்க்கணும். யார் யாருக்கு எந்தெந்த இடம் பிடிக்குமோ அந்தந்த இடத்துக்கு தமிழகத்திலிருந்து கூட நிறைய தலைவர்கள் டூர் போனாங்க. மோடிக்கு என்ன இடம் பிடிக்குமோ அந்த இடத்துல வந்திருக்கிறாரு. மோடி எங்கே போனாலும் என்ன செஞ்சாலும் அதை அரசியலுடன் ஒப்பிட்டு பார்ப்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு வந்து வழக்கமாக போச்சு. இப்போ ராகுல் காந்தி என்ன சொல்கிறாரு? ஏப்பா மக்கள் ஏகப்பட்ட பிரச்சனையில தவித்து கொண்டிருக்கின்றாங்க, என்ன கூட விவாதத்துக்கு வாப்பா அப்படின்னு கூப்பிட்டா என் கூட விவாதத்துக்கு வராமல் கன்னியாகுமரியில் தியானத்துக்கு போய் உட்காந்துட்டாரு. வாயை திறந்தா ஏதாவது பிரச்சனை ஏதாவது வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கன்னியாகுமரியில் போய் தியானத்தில் அமர்ந்துட்டாரு அப்படின்னும், மம்தா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும் தியானத்துக்கு போங்க, ஆனால் கூடவே என் கேமரா எடுத்துகிட்டு போறீங்க. எந்த தொலைக்காட்சியாவது மோடி அவர்கள் தியானம் பண்ணுறதை ஒளிபரப்பு பண்ணான்னு வச்சுக்கலாம், கோர்ட்டுக்கு போவேன் கோர்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மிரட்டி இருக்கிறாங்க. மக்களை ஒட்டுமொத்தமான பிரச்சனையிலிருந்து திசை திருப்புவதற்காக மோடி அவர்கள் போயிட்டு தியானம் பண்ணுறாரு அப்படின்னு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் சொல்கிறாரு. ஏப்பா, கிட்டத்தட்ட தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதிலிருந்து நேற்று மாலை மூன்றரை மணி வரைக்கும் அரசியல் களத்தில் தான் இருந்தார். நீங்கள் ஒரு ஒன்றரை மாதத்துக்கு மேலாக அரசியல் களத்தில் நின்று பிரச்சாரம் பண்ணுகின்ற பொழுது மோடி கிட்ட கேட்கக்கூடாத கேள்விகள்லாம் கேட்டிருக்கலாம், இல்லை விவாதத்துக்கு அழைச்சிருக்கலாம். ஆனால் தேர்தல் பிரச்சாரம் முடிகின்ற அந்த தருணத்தில் மோடி அவர்கள் போயிட்டு ஒரு இடத்துல அமைதியாக தியானம் பண்ண போகிறாரு. இப்படி தியானம் பண்ணுறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களுடைய பிரச்சனை திசை திருப்புது என்றால் நீங்களும் உக்காந்துக்கின்னு திசை திருப்புங்க, தியானம் பண்ணுங்க. மோடி அவர்கள் தியானம் பண்ணால் ஓட்டு போடுவாங்கன்னா நீங்களும் தியானம் பண்ணுங்க. ஆக மொத்தத்தில் மோடி அவர்கள் எதை பண்ணாலும் விமர்சனம் பண்ணணும். அதுவும் மோடியை விமர்சனம் பண்ணால் கண்டிப்பாக ஊடகங்கள் பேசும். அதற்காக பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் விமர்சனம் பண்ணுறாங்க. ஆனால் மோடியை பொறுத்த வரைக்கும் திருவனந்தபுரம் வந்து அங்கிருந்து கன்னியாகுமரி வந்து கன்னியாகுமரியில் இருந்து விவேகானந்தருடைய பாறைக்கு போயிட்டாரு. அங்கே போயிட்டு விவேகானந்தருடைய தியான மண்டபத்தில் இருக்கக்கூடிய பகவதி அம்மன் கோயிலில் போய் சாமி தரிசனம் பண்ணார். மேலாடை இல்லாமல் தான் அங்க வஸ்திரத்தை மூடிக்கிட்டு வேட்டியுடன் வந்து தமிழ் பாரம்பரியத்துடன் வந்து சாமியை கும்பிட்டார் பகவதி அம்மனை. அங்கே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பகவதி அம்மன் புகைப்படம் கொடுத்துருக்காங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்தங்கள் கொடுக்கப்பட்டது. அப்புறம் கற்பூரம் தொட்டு ஆரத்தி எடுத்துக்கிட்டு நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் விவேகானந்தருடைய தியான மண்டபத்துக்கு போனார். அங்கே ராமகிருஷ்ண பரமஹம்சர், அப்புறம் சாரதா தேவி, அப்புறம் விவேகானந்தர் அவங்களுடைய புகைப்படத்துக்கு சிலைக்கு முன்பெல்லாம் பூ வைத்து வணங்கினார். விவேகானந்தரை பார்த்து ஒரு ரெண்டு நிமிடம் கையெழுத்து கும்பிட்டு மௌனமாக இருந்தார். பிறகு தியானத்தில் அமர்ந்து விட்டார் நம்ம மோடி. அவ்வளோதானுங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் போலீஸ் பாதுகாப்பு இருக்கிறது. ஸோ திரும்பி போகின்ற வரைக்கும் சுற்றுலா பயணிகளுக்கு கன்னியாகுமரியில் அனுமதி கிடையாது. மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இது இப்போது மட்டும் செய்யலை, ஒவ்வொரு தேர்தலின் போதும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் இன்னைக்கு இது விவாத பொருளாக ஆயிருக்கிறது. தமிழ் பாரம்பரியத்தை மோடி அவர்கள் எப்போதும் மறக்கவே இல்லை. வேட்டுடன் தான் வந்தார். பார்ப்பதற்கு ரம்மியமாக இருந்தது. இது ஒரு ஆன்மீக நிகழ்வு, அதுவும் தனிப்பட்ட ஒரு ஆளுனுடைய நிகழ்வு. அதனால தான் இது அரசியல் கட்சி நிகழ்வாக கூட கிடையாது. அதற்காக தான் நம்ம அண்ணாமலை, எல் முருகன்ஜி, பொன் ராதாகிருஷ்ணன் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மோடி தங்கி இருக்கக்கூடிய இடத்துலேயே வந்து ரூம் போட்டாங்க. ஆனால் யாருக்கும் அனுமதி இல்லை அப்படின்னு கட்சி தரப்புலேருந்து சொல்லிட்டாங்க. அவர் மன அமைதிக்காக வந்திருக்காரு, யாரும் கட்சிக்காரங்க போய் டார்ச்சர் பண்ணாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் புக் செய்த எல்லா ரூமையும் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணிட்டாங்க. அதனால் அண்ணாமலை போல், எல் முருகன்ஜி போல், பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் போல. பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களை உள்ளே விடுவாங்கன்னு எவ்வளோ முட்டி பார்த்தாரு, அவன்லாம் போக முடியல. ஸோ தேர்தல் பிரச்சாரம் முடிவதற்கு முன்பாக வந்து இறைவனை வணங்கிவிட்டு செல்கின்றேன் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் உறுதி உறுதி அளித்தாராம். அதன்படி நேற்று கோட்டை பைரவரை தேய்பிறை அஷ்டமியில் வந்து வணங்கிட்டு சென்றிருக்கின்றார். நம்ம அண்ணாமலை அவர்கள் அங்கே போயிருக்காரு. அண்ணாமலையும் அமித்ஷா அவர்களும் பேசின புகைப்படமானது ரொம்ப வைரலாக இருக்கிறது. பற்றிய ஆளுமையே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக காரங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோவை ரொம்ப வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் கோ பேக் மோடிக்கு எதிராக மோடி அகைன் என்ற ட்வீட்டானது முந்நூறு கேக்கு மேலாக பிச்சுக்கிட்டு போச்சு. பாஜகவினர் கொண்டாடுகின்றார்கள் மோடி அவர்கள் தமிழகம் வந்ததை. ஸோ திமுக காரங்களும் கோ பேக் மோடி என்று எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஆனால் பாஜகவுக்கு எதிராக அவங்களால தாக்கு பிடிக்க முடியல. Welcome Modi, Modi again இந்த ஹேஷ்டேக் ஆனது செம ட்ரெண்டிங் ஆச்சு. கன்னியாகுமரி என்பதும் செம ட்ரெண்டிங் ஆச்சு. அதனால் கடைசியில் பாஜகக்காரங்கிட்ட வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாதா சாமி அப்படின்னு சொல்லிட்டு திமுக பின்வாங்கி விட்டு அமைதி ஆயிட்டாங்க. சரி நண்பர்களே, அடுத்த வீடியோ பிரிஜ்வல் ரேவண்ணாவை தட்டி தூக்கி இருக்கிறது எஸ்ஐடி காவல்துறையினர். சரி, பிரிஜ்வல் ரேவண்ணா அவர்கள் என்ன பண்ணார், ஏன் அவங்களை கைது பண்ணியிருக்காங்க என்ற விஷயத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.